வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு உருண்டை குழம்பு தாங்க வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 4 மிளகாய் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைக்க போகிறோம். 4 மிளகாய், 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டேன். திரும்ப இருக்க பருப்பையும் மீதியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வடைக்கு அரைக்கிற மாதிரி தாங்க இதையும் நம்ம அரைச்சி எடுக்கணும். இதை பாருங்க, அரைச்சாச்சு. தேவையான அளவு உப்பு, ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா கிளறி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். அடுத்தது நம்ம என்ன செய்யலைன்னா, அடுப்பில் வானல் வச்சு சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒவ்வொன்றா போட்டு பொரிக்கணுங்க. இது ரொம்ப ஈஸி தான். இது வந்து நம்ம போடும்போது பார்த்து மெதுவாக போடணும். இது வந்து 3 மெத்தடில் செய்யலாம். ஒன்று இட்லி பானையில் வேக வைக்கலாம், ஒன்று நம்ம அப்படியேவும் குழம்புல போடலாம், ஒன்று எண்ணெயில் பொரிக்கலாம். ஆனால் இது ரொம்ப நம்ம வடை பொரிக்கிற மாதிரி ரொம்ப டைம்லாம் எடுக்கக்கூடாது. 2-3 செகண்ட் தான் நம்ம அப்படியே திருப்பி போட்டு எடுத்துடணும். ஏன்னா நம்ம வந்து திரும்ப குழம்புலையும் போட்டு கொதிக்க விடுவோம். அதனால் நம்ம இந்த மெத்தடில் செய்யும் போது நமக்கு பயப்படாமல் குழம்புல சேர்க்கலாம். ஓகேவாங்க, அவ்வளோதான். திருப்பி போட்டு நம்ம எடுத்துருவோம். ரொம்ப ஈஸியானது. இதை பாருங்கள், அப்படியே பால் மாதிரி அவ்வளோ அழகாக கிடக்கு பாருங்கள். இதை நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே நம்ம வேக வைக்கக்கூடாது. எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ என்ன செய்யலைனாக்கா, எடுத்துகிட்டு நம்ம தாளிப்பு கொடுக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ குழம்பு தாளிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம் இதை நம்ம சேர்த்துக்கிட்டு ஒரு 10 பல்லு பூண்டு, 10 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிப்போம். அடுத்தது வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி அதே சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா போட்டு நம்ம நல்லா வதக்கணும். எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டு அதுக்கு அடுத்துட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கணும். இது கூட 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். வாங்க தக்காளி சேர்த்துக்கலாமா? ஓகே, தக்காளி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கிடுச்சு. தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. தேங்காவும் பெருஞ்சீரகமும் அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், குழம்புக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மசாலாத்தூள் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயிலே லைட்டாக வதக்கி விடுவோம். பச்சை வாசனை போகிறதுக்கு நம்ம நல்லா எண்ணெயில் லைட்டாக அந்த மசாலா தூள்லாம் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை நம்ம இது கூட சேர்க்கணும். ஓகே, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம புளி தண்ணி நான் பாருங்கள், ஒரு லெமன் அளவுக்கு புளி தண்ணி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இந்த பச்சை வாசனை போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். நல்லா கிண்டி விடுவோம். நல்லா கொதிக்க விடுவோம்.
இந்த பாருங்கள், அவ்வளோதான். 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு இப்போ வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம 1 to ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னாக்கா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கலாம். இது நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் விழுது எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நான் ஒரு அரை மூடி தேங்காவும் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் அதனால் நம்ம தேங்காய் ஊற்றி கொதிக்க விடணும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தே விடலாம். ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. இந்த 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டா கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஓகேவா? அதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுவோம். கொதித்த பிறகு நம்ம அதே போல் அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு இதை போல் நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம தேங்காயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விடுவோம். அவ்வளோதாங்க, தேங்காவை கலந்தாச்சு. இப்போ நல்லா நம்ம கொதிக்க விடணும். நல்லா கிண்டி விடுங்க. நம்ம குழம்புல தேங்காய் ஊற்றும் போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வாசனை வருதுங்க. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குதா? ஓகே, இந்த டைமில் நம்ம அந்த உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். இப்போ பயப்படவே வேண்டாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி எண்ணெயில் பொரிச்சதான், அதனால் பயப்பட வேண்டாம். நம்ம அப்படியே சேர்க்கும் போது தான் எங்கே உடஞ்சிருமோ உதிரியாயிடுமோன்னு பயப்படணும். இப்போ இந்த டைமில் நம்ம பயப்படாமல் தைரியமாக எடுத்து நம்ம குழம்புல போடலாம். அவ்வளோதாங்க. இன்னும் 2-3 நிமிஷம் அடுப்பை நம்ம நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் அடுப்பை அடுப்படியே வச்சிங்கன்னா அது நல்லா அழகாக உருண்டை நல்லா குழம்புல உப்பு காரம்லாம் இறங்கி டேஸ்ட்டாக சுவையாக அழகாக சூப்பராக வரும். பசங்களுக்கும் எடுத்து கொடுங்க, சூப்பராக அந்த குழம்பு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி குயிக்காக நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா வந்திருக்குது. குழம்புல காரம் உப்பு டேஸ்ட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் செக் பண்ணிட்டேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோ பாருங்கள், பால் மாதிரி எவ்வளோ அழகாக கிடக்கு பாருங்கள் உருண்டை. ஓகே, பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். Okay, bye.